சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பார்ப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான். இந்த கேட்டுக்க என்னிலும் பெரிய அறிஞர்கள் இருக்காங்க. பெரியார் அவர்கள் யாரை பார்த்தாலும் என்ன சாதின்னு கேட்பார். சான்று எங்க ஐயா துரைமுருகனே, சான்று அம்மா வாசுகி, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க வாசுகி, என்ன சாதி? அதுல கொடுமை என்னன்னா டைரியில வேற குறிச்சு வச்சுக்கிறது, கல்வெட்டுல. ஆமா ஆமா, இது சாதி ஒழிப்பு. முகமதுலி சின்னாவுக்கு எழுதின கடிதத்துல ராமசாமி நாயக்கர்னு இருக்கு. சில இதை சொல்ல முடிய மாட்டேங்குது. நேரு எங்க தாத்தாவுக்கு எழுதியிருக்க அப்படி கடிதம் காமராசுக்கு, டியர் காமராஜ், இந்த ஈரே இருக்க அப்படி இல்ல ராமசாமி ஒண்ணு குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா மனநோயாளியா இருக்கணும். ஏய் சி கைதாட உண்மையிலே எழுதி, ஏய் உண்மையிலே எழு எடுத்து அச்சிட்டு போஸ்ட் ஓட்டி விட்டுருவேன். உண்மையிலே எழுதியிருக்கா அப்படி, don't delay, அவனை தான் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விடுன்னு. அண்ணே அண்ணன் இருக்காங்க அண்ணே, டேய் எடுத்து காட்டு அண்ணன் அனுப்புடான். எங்க பாட்டை வாவுசியே அவன் எவ்வளவு பெரிய ஆளு, தன் மகனுக்கு கடைசி காலத்துல சொத்தையெல்லாம் நாட்டுக்கு கொடுத்துட்டு கஷ்டப்படும் போது என் மகனுக்கு நாயக்கர்வால் ஒரு ஒரு சிபாரிசு செய்ய முடியுமா நாயக்கர் அவர்களே? அந்த கடிதத்தை கட்டம் போட்டு வீட்டுல இதே ஈரோட்டுல மாட்டி வச்சிருக்கேன். நீ ஏன் தாத்தன் ஊவேவி ஏன் தாத்தன் கியாப்ப விஸ்வநாதன் நூறு ரூபாய் கடன் கேட்டு கடிதம் எழுதிருக்கிய, அதை நான் போட்டு மாட்டட்டா? மூத்திர சட்டியோட போனாரு, மூத்திர சட்டி அது இல்ல, ஊசி போட பயம், அறுவை சிகிச்சைக்கு பயம், அதனால இந்த மூத்திரத்தை தூக்கிட்டே திரிஞ்சிட்டாப்ல. ஒண்ணுக்கு கூட பதில் கிடையாது. அவதூறு, அவதூறுக்கு பிறந்த வயலுக அவதூறத்தான் தூக்கிட்டு வருவானுங்க. அததான் சொல்றான்டா சாக்ரடீஸ், வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுத்துருவான். அவன் மூணு பேர் இருந்தோடனே அவன் கொண்டையாரு, அவன் பூணூல இழு. ஏண்டா அவன் பூணூல அறுத்தி இல்லடா, இந்த பூணூலை வெளியே எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டின Rahul gandhiயோட என்ன மயத்துக்கடா கூட்டி வைக்கிறீங்க நீங்க? அந்த பூணூலை அறுத்து போடு, அறுத்து போடு பாப்போம். எஸ்வி சேகர் நான் பூணூல் போட்டுக்கப்பல அடிக்கிற அடியில அங்க போய் எஸ்வி சேர துணை கிளைக்கிறது எது? ஆரியத்துக்கு எதிரான திராவிடம்.
இப்படி ஒரு முதலமைச்சர் எங்கேயாவது தெரியல? எஸ்விசியர் சொன்னா அந்த தெருவில் இருக்கிற பிராமணர்களோட ஓட்டு போட மாட்டாங்க, எழுத்த விட்டு பிராமணர் ஓட போட மாட்டாங்க. அவர் வந்து ஓட்டு கட்ட அவர் ஜெயிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காப்ல. நீ அவர் மகனுக்கு கொடு, நானும் ஒருத்தனை நிறுத்துறேன் மயிலாப்பூர்ல, யார் ஜெயிக்கிறான்னு பாத்துருவோம். சும்மா எதையாவது பண்ணிட்டு கிடக்கிறது பிராமண எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. ஏ இங்க கூடி இருக்கிறவங்க எல்லாம் மனச்சான்ற சொல்லி சொல்லு, எந்த பிராமண வீட்லயாவது ஆணவ படுகொலை நடந்திருக்குன்னு சொல்றான். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் பிள்ளைகள் அதிகமாக திருமணம் செய்தது பிராமண பெண்களை தான். அண்ணல் அம்பேத்கர், அண்ணையா ராம்விலாஸ் பஸ்வான், தணிக்கை அதிகாரியாக இருந்த ஐயா ஞானசேகரன், பாரதி படம் எடுத்தார்ல, பெரியார் படம் எடுத்தார்ல, அவர் மனைவி கூட பிராமண பெண் தான். பொருளாதாரத்தில் மேம்பட்ட சாதி இதெல்லாம் கிடையாது, அவர்கள் மனம் முடிச்சு கொடுப்பான். நம்மால் தான் இங்க பாரு, ஏ உன்னால நம்ப முடியாது, மறவர் அகமுடைய பொண்ணு, எங்க அண்ணன் சண்முகம் அகமுடையர் வீட்டுல பொண்ணு கட்டிட்டாருன்னு சொத்து கொடுக்கலடா. சரி, நீ பேசிட்டுக்கிற நீ எங்க இருக்கு சாதிய கட்டுமானம், சாதிய சிந்தனை, சாதிய அழுக்கு எங்க இருக்கு? நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கு. இதை தொடக்காம பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி முப்பது விழுக்காடு திராவிடம் ஏறி இந்த நாட்டை அறுபது விழு அறுபது ஆண்டுகளா ஆண்டு அழிப்பதை நீ எப்படி சகித்துக்கிற? எப்படி சகித்துக்கிற?